A few moments later.
Start பண்ணலாமா? இன்னைக்கு நம்ம நான் பார்க்க போகிறோன்னா Cradiac XC09. 90 நாளாக ஆகல, இல்லை 8 மாதம் ஆயிடுச்சு கரெக்டாக. இந்த சைக்கிள் வாங்கி என்னென்ன சம்பவம் நடந்ததுன்னு நீங்கள் நான் காட்ட போகிறேன்.
சின்ன வயசுல உனக்கு ஒரு கதையை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். பாரசீக சாம்ராஜ்யத்தோட.
எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சம்பவம், சரியான சம்பவம் நடந்துச்சு. ஏய் எத்தனை அடையாத கையில் எத்தனை வந்து போடுறா
வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போல் இருக்கு.
டாப் இருக்கா? டாப்
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
என்னடா கவரில் பண்ணிச்சிங்க? கோளாரா இது Cradiac XC09. நீங்கள் நிறைய விஷயத்த நோட் பண்ணணும், இல்லைன்னா நீங்கள் இல்லீகலாக ஏதோ செஞ்சு நிற்கிறீங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ,
எனக்கு இதெல்லாம் ஃபால்ட் ஆகாது. இங்கே பாருங்க, இது உடஞ்சிச்சு, மாற்றினேன். எங்கிட்ட வைக்கிறதா? இங்கிட்ட வைக்கிறேன். இது அப்புறம் இது உடஞ்சிச்சு, வாங்கின ஒரு மாசத்துலேயே உடஞ்சிச்சு. வீட்டில் சொல்லலை, ஏன்னா நாங்கள் ரஃப் யூஸ் பண்ணோம்னு நாங்கள் நினச்சிருந்தோம். இது உடஞ்சிச்சு. அப்புறம் 2 இது உடஞ்சிச்சு. பிரேக் என்னடா பாவம் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் பிரேக்கும் வந்துச்சு. டெல்லி எதுக்கு கொடுத்தானுன்னே தெரியல. முக்கியமான விஷயம் இது என்னடா உங்களுக்கு பாவம் வந்துச்சு. எவன் மாத்திட்டான்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இவ்வளோ உடைக்காது எனக்கு. இது உடஞ்சிச்சு. உள்ளே இருக்கிற இதுவே பிரீஸ் பால்ஸ் ஃபினிஷ்ட். இது ஃபுல் செட்டு நான் வாங்கினேன். அப்புறம் பிரேக் ஷூ, இதெல்லாம் நார்மல் தான். நான் மனசு தீர்த்திக்கிறேன். பிரேக் ஷூ வாங்கினேன். பிரேக் ஷூ, பிரேக் ஒயர், இன்னும் டைமே முடியலடா.
மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
பெடல் தாங்க முடியல. இதுதான் மனசே கஷ்டமாயிடுச்சு.
இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்ன உடஞ்சிச்சு? இது ஏன் உடஞ்சிச்சு? காய்ஸ் காட்டுங்க காய்ஸ், எவ்வளோ பொருள் மாற்றின மட்டும் காட்டுங்க. இவ்வளோ பொருள் மொத்தமாக 15,000 செலவு என் சைக்கிளுக்கு மட்டும். வாங்கினது 8,000 தான்டா, வாங்கினதே 8,000 தான் செலவே. எங்கேருந்து நான் போய் நிற்கிறது?
யூடியூப்பில் வீடியோ போட முடியல, மனசே கஷ்டமாக இருக்குது. அந்த வீடியோ மொத்தத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைக்கிளை ரஃப் யூஸ் மட்டும் ரஃப் யூஸ்லாம் ஓட்டாதீங்க. நார்மலாக ரோடு யூஸ்னால் ஸ்மூத்தாக இருக்குது. ரஃப் யூஸ்னு வந்துட்டீங்க, எங்களமே ஓட்ட ஆரம்பிச்சுன்னா நாங்கள் ஒரு தக்கு. எங்களை பற்றி உங்களுக்கே தெரியும், யூடியூப்பில் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்களை மாதிரி லூஸ் மேலாவே செய்யாதீங்க. சைக்கிள் ஓட்டுறோன்னா ஒரு ஸ்மூத்தாக ஓட்டுங்க. நாங்கள் ஸ்டண்ட் பண்ணுறது அப்படி இப்படி அமக்கலம், நிறைய அமக்கலம் பண்ணிட்டோம். மலையிலேருந்து குதிக்கிறதுலாம் போட்டோம். அந்த வீடியோலாம் போட்டால் சத்தியமாக பேன் ஆகிடும் யூடியூப் சேனல் வந்து. ஏற்கனவே நிறைய அனுபவப்பட்டுக்கிறேன், அதனால தான் அதெல்லாம் வீடியோ போடுறதில்ல. அந்த மாதிரி பண்ணி ஒரு வாட்டி மலையிலேருந்து கொஞ்சம் இப்படி போய் அப்படி எகிறும் போது வீந்துட்டோம், பிறண்டுட்டோம். சைக்கிளும் லைட்டாக கிராச் ஆகிடுச்சு, இந்த மாதிரி டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் இந்த சைக்கிள் மட்டம்லாம் சொல்ல முடியாது, பெஸ்ட்டு ப்ரைஸ். பட் இன்னும் கொஞ்சம் அவனுங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி எதனா பண்ணிடலாம். எவ்வளோ லாஸ் ஆகிருக்காது எனக்கு.
இருக்கு சார்.
எங்கள் வீட்டில் நினச்சா தான் ஃபீலிங் ஆகிடுது, பச்சை பச்சையாக கேட்குறாங்க,
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஒரே அசிங்கமாக இருக்குது. அதனால் ரஃப் யூஸ் not அது பெஸ்ட்டு சைக்கிள் தான் ரஃப் யூஸ். இது கொஞ்சம் ப்ரைஸுக்கு ரோடு லைட் ஸ்டண்ட் வீலிங் எல்லாமே பக்காவாக வருது. வீலிங் என் வடக்கு நண்பர் வீலிங்லேயே அடித்து என்னை வெறுப்பேற்றினுக்கிறார். இன்னும் என்ன அப்படியே வீலிங்லேயே வளைக்கிறான், ஸ்டாப்பிங் பண்ணுறான். என்னால் பண்ண முடியல. காலில் டேமேஜ், கையில் டேமேஜ், பேட்ச் ஒர்க்.
சம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா எடுபட்டு.
அதனால் சேஃப்டி முக்கியம். இது நாங்கள் சேஃப்டியாக தான் பண்ணுறோம் எல்லாத்தையும். எப்படி ஏய் ஃபேன் போடுறான். நீ நம்ம பார்க்க போகிறதுன்னா 90 நாள், 90 நாள் ஆகல, 8 மாதம் ஆயிடுச்சு சைக்கிள் வாங்கி. என்னென்ன சம்பவம் நடந்ததுன்னு இன்னைக்கு காட்ட போகிறேன்.
ஏன் பண்றேன் எத்தனை வாட்டி?
ஆடுறா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, மறந்துட மாட்டோம். அந்த இனாம் இனாம்.